இன்றைய பதிவில் குதம்பை சித்தரின் பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் பார்ப்போம். பாடல்: ஆனந்தம் பொங்கி அறிவோடு இருப்பார்க்கு யானந்தான் ஏதுக்கடி குதம்பாய் யானந்தான் ஏதுக்கடி அப்படின்னு இப்பாடலில் சொல்றாரு. இதற்கான விளக்கத்தை பார்ப்போம். விளக்கம்: இவ்வுலகில் ஞானம் பெற்றோர் அனைவருமே அந்த ஞானத்தால் இறைவனை அடைய முயல்கின்றனர். ஆனால் இறைவன் இந்த ஞானங்களுக்கு கட்டுப்பட மாட்டான். எப்பொழுதும் தியான நிலையில் அமர்ந்து தன்னையே வழிபடும் அடியவர்களின் அன்பு பிணைப்பில் மட்டுமே அவன் அகப்படுவான். தியானத்தின் மூலம் இறைவனை அடைய முயற்சிக்காமல் வெறும் ஞானத்தால் யாதொரு பயனும் இல்லை என்கிறார் குதம்பை சித்தர். ஆனந்தம் பொங்கி அறிவோடு இருப்பார்க்கு புறயானம் ஏதுக்கடி என மேலும் வினவுகிறார் குதம்பை சித்தர். இதுதான் இப்பாடலின் விளக்கம். நாளைய பதிவில் வேறு ஒரு பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் பார்ப்போம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.